வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஹவுதி தாக்குதலுக்கு பதிலடி, ஏமனில் குண்டுமழை பொழிந்த இஸ்ரேல். மற்றொரு உயர்மட்ட தலைவரை கொன்ற இஸ்ரேல், தலைவர்களை இழந்து தவிக்கும் ஹிஸ்புல்லா. பாலஸ்தீன பிரச்சினை குறித்து கவலை இல்லை, கைவிரித்தது Saudi. Joe Biden, Kamala Harris மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், ட்ரம்ப் விமர்சனம். சிரியா மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஹொடைடா துறைமுகம் மீது கடந்த ஜூலை இருபதாம் தேதி இஸ்ரேல் விமானப்படை அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்தனர். இதனை அடுத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் சற்று குறைந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது ட்ரோன் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தினர். இதற்கு பதிலடியாக ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் நேற்று அதிரடி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் ஹவுதி இலக்குகள் மீது குண்டு வீசி பன்னிரண்டு ஜெட் விமானங்கள், மீன் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் ஹோடியா நகர துறைமுகத்தை அழித்தது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். லெபனானில் ஹிஸ்புல்லா நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் ஹிஸ்புல்லா கமாண்டர்கள் சிலர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் ஒரே வாரத்தில் லெபனானில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். போர்ப்பதற்றம் காரணமாக மக்கள் தங்களின் வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்தனர். இதற்கிடையே கடந்த வெள்ளிக்கிழமை லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் உள்ள தாகியே பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்தார். இந்த நிலையில் லெபனான் மீது நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த மற்றொரு உயர்மட்ட தலைவரான நபில் ஹவுக் கொல்லப்பட்டுள்ளார் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதலில் முக்கிய தலைவர்களை இழந்து வருவது ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. பாலஸ்தீன பிரச்சினை குறித்து தங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என சவுதி அரேபியாவின் இளவரசர் கூறியுள்ளதாக அட்லாண்டிஸ் இதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்லாமிய நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கும் நிலையில் சவுதி அரேபியாவின் இந்த நிலைப்பாடு கவனம் பெற்று வருகிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே அமைதியை ஏற்படுத்த அமெரிக்கா சார்பில் அதன் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அவ்வாறு கடந்த ஜனவரி மாதம் சவுதி அரேபிய இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பாலஸ்தீனம் பிரச்சினை குறித்து பிளிங்கன் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது பாலஸ்தீன பிரச்சினை குறித்து தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனாலும் சவுதி மக்கள் அந்த பிரச்சினையை முக்கியமானதாக பார்க்கின்றனர். சவுதி அரேபியா மக்கள் தொகையில் எழுபது சதவீதம் பேர் இளைஞர்களாக உள்ளதனால் அவர்களை இந்த விவகாரம் ஈர்த்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் பாலஸ்தீனத்தில் போர் நிறுத்தம் ஏற்படுவது குறித்து பிளிங்கன் எழுப்பிய கேள்விக்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியா எந்த விதத்திலும் தொடர்பு படுத்தப்படக்கூடாது என தெரிவித்துள்ளதாக அட்லாண்டிஸ் இதழ் கூறியுள்ளது. இந்த நிலையில் அட்லாண்டிஸ் செய்தி சற்று மிகைப்படுத்தப்பட்டுள்ளது என கூறியுள்ள சவுதி உயர் அதிகாரி ஒருவர் அதை முற்றிலும் மறுக்காதது என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் ஆளும் கட்சியான ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ், எதிர்க்கட்சியான குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் இடையே நேரடி போட்டி கடுமையாகியுள்ளது. ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் மீது தனிமனித ரீதியிலான தாக்குதலை அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடுத்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப், ஜோ பைடன் மனநலம் பாதிக்கப்பட்டார், கமலாவும் அப்படித்தான் பிறந்தார் எனவும் விமர்சித்துள்ளார். மத்திய கிழக்கு பகுதிகளில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுதமேந்திய குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஈரான், சிரியா உள்ளிட்ட நாடுகளில் ஆயுதமேந்திய குழுக்களை ஒழிப்பதற்கு அமெரிக்கா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அமெரிக்க ராணுவ வீரர்கள் தங்கியிருக்கும் இடத்தில் ஈரான் ஆதரவு குழுக்கள் அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதற்கு அமெரிக்க ராணுவமும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் வடமேற்கு சிரியாவில் பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ள இடங்களை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் I S மற்றும் அல் கொய்தா அமைப்புகளைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர் என அமெரிக்க ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.